Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மதுரையை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்திருக்கோம். நம்ம முதல் நாளே வந்து இங்கே மீனாட்சி அம்மனை தான் நம்ம தரிசனம் பண்ணோம். அதை முடிச்சு தான் நம்ம மற்ற இடங்களுமே பார்த்தோம். ஆனால் அன்றைக்கி வந்து நான் கேமரா எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ஏன்னா உள்ளே எடுத்துகிட்டு போக அனுமதி இல்லைன்றதுனால எல்லாமே நம்ம நம்ம ரூமில் வச்சுட்டு சுவாமியை பார்த்து முடிச்சுட்டு நம்ம அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். மற்ற இடத்துக்கு போயிட்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி இப்போ வந்து நான் சுவாமி உள்ள அம்மனை போய் தரிசிக்க போக போகிறதில்ல. ஆனால் வெளியே இருந்து இந்த கோபுரம், இந்த கடை வீதி, அதாவது கோபுரம், இந்த மாடை வீதி எல்லாமே உங்களுக்கு காமிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் உள்ளுக்குள்ளே போய் மதுரை மீனாட்சி அம்மனை நான் எப்படி தரிசனம் பண்ணேன், என்னுடைய அனுபவம் என்ன, இந்த கோயிலுக்குள்ள என்னென்ன சன்னதி இருக்குது, இந்த கோயிலோட சிறப்புகள் என்ன, அந்த கோயிலோட ஸ்தல வரலாறு என்ன, இந்த கோயில் டைமிங் என்ன, எப்போ வந்தால் இந்த அம்மனை வந்து கொஞ்சம் ஈஸியாக தரிசிக்க முடியும் அப்படின்றத சேர்த்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது வந்து எப்படி இருந்தாலும் மதுரை மீனாட்சி அம்மன் முடிவு பண்ணால் மட்டும்தான் நம்ம தரிசிக்க முடியும். அந்த நேரத்தில் அவ அசை அவ விஷயம் அவ நினைக்காம நம்ம எதுவுமே நம்ம செய்ய முடியாது. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு டிப்ஸு, ஸோ அதையும் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்படி எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா உங்களோட செப்பலை நீங்கள் விடுற செருப்புகளை விடுறதுக்கான இலவசமாக இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே விட்டுட்டு நீங்கள் அம்மனை நீங்கள் தரிசிக்க போகலாம். அம்மன் தரிசனம் பண்ணுறதுக்கான வே இந்த பக்கமாக நீங்கள் போகலாம். அதாவது இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் சைடில் இருக்கும்.
நார்த்து சைடு நம்ம வெஸ்ட்லேருந்து நார்த்து சைடு நம்ம திரும்புகிறோம், அதுதான் பார்க்க முடியுது. இதை நீங்கள் நேராக போனீங்க அப்படின்னா நம்ம வந்து நார்த்து சைடு கோபுரம் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா உங்களுக்கு நார்த்து சைடு கோபுரம் வரும். அங்கேயுமே கோவில் தரிசனம் பண்ணுறதுக்கு உள்ள என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கேயும் போகலாம். ஆனால் நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், நீங்கள் எந்த தரிசனம் இப்போது நீங்கள் இந்த வெஸ்ட் பக்கம் நீங்கள் உள்ளே போகிறீங்கன்னா இதே பக்கம் தான் நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்கள் நீங்கள் விட்ட செருப்பை திருப்பியும் எடுக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது உட்கார வச்சுட்டு போயிருப்பீங்க, அவங்க திருப்பி இதே இடத்துல வந்தால் தான் அவங்க நீங்கள் திருப்பியும் அவங்கள அழைச்சிட்டு போக முடியும். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு உள்ள தரிசனம் பண்ண போங்க. வாங்க இப்போ இந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ கோவிலை சுற்றி ரொம்ப அழகாக இது போல் அங்கங்கே உட்கார்ந்து செல்வதற்கான இடம் கொடுத்துருக்காங்க. இந்த கீழே பாருங்கள், நடந்து போகிறதுக்கான எவ்வளோ அழகாக வந்து இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ நம்ம செருப்பு போட்டுட்டு நடக்கிறோம். நான் நேற்றுலாம் செருப்பு இல்லாமல் நடந்தேன். காலுக்கு வந்து நம்ம அக்குபெஞ்சர் பண்ணால் எப்படி இருக்கும் அது போல் இருந்தது காலுக்கு. ஸோ நல்லாவே இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகல, நம்ம உங்களுக்காக நான் அவுட்டரில் இருக்கிற சுற்றி இந்த நாலு பக்கமும் கோபுரத்தையும் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வந்துட்டுருக்கிறதால நான் செருப்பு போட்டு வந்துட்டுருக்கேன். அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்தந்த கோபுரம் வாசலில் சுவாமிக்கு தேவையான பொருட்கள், தேங்காய் பழம், பூ, உங்களுக்கு அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு இப்போ எல்லா விஷயங்களுமே இங்கே கொடுக்குறாங்க. அங்கங்கே கடைங்க இருக்குது. நீங்கள் அங்கே தான் வாங்கிட்டு வரணுன்றது அவசியம் இல்லை, நீங்கள் அப்படி அப்படியே வரலாம். ஸோ நம்ம அப்படியே வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த பக்கம் இருக்கிற கோபுரம் இந்த சைட்லேருந்து பார்ப்போம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் பார்க்க போகிறோம். இது வந்து நார்த்து சைடில் இருக்கக்கூடிய வடக்கு கோபுரம், சரியா? ஸோ இங்கேயும் பாருங்கள், உங்களுக்கு வந்து என்ட்ரி இப்படி தான். ஸோ இந்த பக்கம் வர்றவங்களுக்கு தேங்காய், பூ, பழம், மாலை, எலுமிச்சம்பழம் இப்படி எல்லாமே இந்த சைட்லேயும் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு குழந்தைகளுக்கு டாய்ஸு, இந்த பக்கம் குங்குமம் எல்லாமே இப்படி இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது இது வடக்கு கோபுரம், சரிங்களா? இந்த பக்கமும் நீங்கள் வடக்கு கோபுரத்தை செல்றதுக்கான வழி வந்து இப்படி தான் உங்களுக்கு இப்படி போயிட்டு அதன் வழியாக உள்ளே போக முடியும். அப்படி உள்ளே போகலாம். உள்ளுக்குள்ளே வந்து நீங்கள் ஸ்பெஷல் ஃப்ரீ தர்ஷனில் போனாலும் போகலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்ஸுமே உள்ளே கொடுத்துட்ருக்காங்க. சன்னதி கிட்ட உள்ள கவுண்டர் எல்லாமே இருக்கும். அங்கே நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் தரிசிக்கலாம்.
ஆஹா
For children under five years of age visiting this temple, the Amman Sannidhi in the first prakaram, cow milk is served both morning and evening on behalf of the temple. Necessary devotees are requested to avail this. This Magirme
ஆ சரிண்ணே.
வீட்டில் வச்சா ஒரு அழகு, செல்லுல பார்க்கறது அழகா.
இல்லைம்மா ஒரு நிமிஷம். பார்த்தீங்களா, இங்கே ஒரு அற்புதமான ஃபோட்டோஸ். மனசு வந்து அப்படியே நெகிழ்ந்து போகுது பார்த்த உடனே.
அதான் அது வீட்டில்
ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க, ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு கொண்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நம்ம உங்கள் வீட்டுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நியாயமாக கேளுங்க, அவங்க நியாயமாக கொடுத்துருவாங்க. வேணுன்ற வாங்கிக்கோங்க. நான் முடிச்சுட்டு வரும்போது நான் கண்டிப்பாக வாங்கணும்னு நினைக்கிறேன். மீதியை பார்த்துக்கலாம். வரேனே. ரொம்ப இந்த இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா, நான் இப்போ ஃபோட்டோஸ் பார்த்தது நார்த்து வடக்கு கோபுரம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து இந்த பக்கம் வரச்சு இந்த கடை பேர் இருக்குது. செப்பல் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது கடை இருக்குது. தேங்க்யூண்ணே. ஸோ நாலு பக்கமே நம்ம அழகாக எந்த ஒரு குப்பையும் இல்லாமல் அழகாக மக்கள் நடந்து வர்றதுக்கு ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க, பார்க்க முடியுது. சரி, இது வந்து எப்பெல்லாம் வந்து கூட்டம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாட்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பக்தர்கள் ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்தீங்கன்னா அந்த நாளில் பார்க்குறது விசேஷம்தான். அப்படி முடிவு பண்ணி வந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் எடுத்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் சிறப்பான நாள் அது. சுலபமாக பார்த்துட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புதன், வியாழன், செவ்வாய்க்கிழமை கூட கூட்டம் ஜாஸ்தி இருக்கும். திங்கள், புதன், வியாழன் இந்த மூணு நாளே ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக இருக்கும். சரிங்களா? எனக்கு என்னென்னா இந்த இடத்துல ரெண்டு பக்கமே கடை வீதிகள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு ஸ்பெஷல் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா ஸ்ரீ லக்ஷ்மி கலைக்கூடம்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸாக எல்லாமே இருக்குது. இது நம்ம தனியாக ஒரு நம்ம வீடியோ பண்ணுவோம். இப்போ நம்ம இந்த பக்கம் போயிட்டுருக்கிறதால இந்த வேலையை முதல்ல பார்ப்போம். இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கமும் கடை வீதிங்க சுற்றி இருக்குது.
கோவில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட்ஸ் கிடையாது. ஏன்னா ஆகம விதிப்படி உள்ளுக்குள்ளே டாய்லெட்ஸ் இருக்கக்கூடாதுன்றதுனால உள்ளே அமைக்கலை. நம்ம மாட வீதி சுற்றி வரோம் இல்லையா, மூணு பக்கமும் அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அங்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வெஸ்ட்டு அண்ட் நார்த் என்ட்ரி இருக்குது. இப்போ நம்ம சவுத்து போயிட்டுருக்கோம், வாங்க பார்க்கலாம். வா, மழை வரும்போது ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சவுத் சைடு. நம்ம வெஸ்ட்டு பார்த்தோம், நார்த்து பார்த்தோம், இது சவுத். மெயின் என்ட்ரன்ஸு அங்கே பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலில் மதுரை மீனாட்சி அம்மனை நான் தரிசிக்க போயிருந்தேன். என்னுடைய அனுபவத்தை தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் இங்கே வந்து காலையில் வந்து ஒரு ஏழரை மணிக்கு தான் நம்ம உள்ளே போயிருந்தோம். உள்ளே போயிருக்கச்சு அப்போ வந்து திரை சாத்தப்பட்டு அம்மனுக்கு சில பூஜைகள் நடைபெற்றிருந்தது. அதை முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு எட்டு எட்டு காலுக்கு கரெக்டாக உள்ளே போயிட்டோம் சுவாமியை பார்க்க. அம்மனை பார்க்கறச்சே அம்மனை பார்த்த அந்த ஒரு நொடி என் கண்ணில் கண் கலங்கிடுச்சு. அந்த நிமிஷம் எனக்கு என்ன நடந்துனே தெரியாது. அந்த மேலே அவ்வளோ ஒரு மனசு நெகிழ்ந்து போய் கண் அப்படியே ஒரு மாதிரி எமோஷன் ஆகிட்டேன். அந்த அளவுக்கு அம்மனை பார்த்தோம். அப்படி ஒரு அற்புதமான தரிசனை நம்ம காலையில் பார்த்து முடித்தோம். உடம்ப சிலுத்து போச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அம்மன் வந்து அந்த அலங்காரமாகட்டும் அது எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கிருந்து நம்ம வந்து சுந்தரேஸ்வரர் அவர் தான் நம்ம தரிசிக்க வெளியே வந்தோம். சுந்தரேஸ்வரர் தரிசிக்க போவோம், சிவபெருமானை தரிசித்து முடித்தோம். அதை முடிச்சுட்டு வெளியே வரச்சே எனக்கு இந்த திருவிளையாடல் படத்தில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களுமே இங்கே நமக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த படமும் இங்கே இருக்கிற இந்த கோவிலும் ரெண்டுமே ஒன்றுபட்டு இருக்கும், தனித்தனி கிடையாது. ஸோ அங்கே என்ன ஸ்டோரி, அங்கே என்ன நடந்ததோ அதை தான் திரைப்படமாக எடுத்திருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்குறச்சே இங்கே அந்த வந்து
சக்தியா நன்றாக என்னை பார். உமது நெத்தியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அப்படின்னு சொல்லி அந்த குற்றாம்பரை குளத்திலிருந்து எழுந்து வந்த அந்த இடம் பார்க்கறச்சே எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. அதே போல் இந்த பாடலை எழுதி கொண்டு இந்த நாகேஷ் அங்கே ஒவ்வொரு ஸ்டெப்பாக நடந்து போவார். அந்த நம்ம சுற்றி பிரகாரமாக சுற்றி வரச்சேவும் எனக்கு அந்த ஞாபகம் வந்தது.
வரமாட்டான் சொக்கா சொக்கான்ற அந்த வார்த்தை நமக்கு ஞாபகம் வந்தது. ஸோ இதெல்லாம் நாங்கள் பார்த்து முடித்தோம். அந்த சுற்றி வரச்சு அந்த அங்கே எல்லா இடமும் அந்த மண்டபம் உள்ள அந்த தூண்கள் கொண்ட ஒரு மண்டபம் உள்ளே இருக்குது. அதெல்லாம் பெரியவங்க உள்ளே போய் பார்க்குறதுக்கு வந்து அஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. போய் பாருங்க, கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு மஸ்ட்டு விசிட் அது. அது நேரம் ஆயிடுச்சுன்னு வந்துடாதீங்க. ஏன்னா கோயிலுக்கு போயிருப்பீங்க, அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் ஆயிருக்கும். இதை நம்ம பார்க்க வேணாம், திரும்பி அவசரப்பட்டு வந்துடாதீங்க. கண்டிப்பாக அங்கே போய் பாருங்கள். ரொம்பவே மஸ்ட் விசிட்டு, ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அதே மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த சுற்றி வரும்போது அங்கே யாளிகள்லாம் இருக்கும். அந்த பார்க்கணும் அதெல்லாமே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுடைய வடிவமைப்பு, உள்ளுக்குள்ள அந்த மண்டபம் அதெல்லாம் வந்து பார்க்க ஒரு பிரம்மாண்டம் அப்படி இருக்கும். ஸோ ஸோ சரி, இப்போ இப்போது நம்ம அந்த கோவிலுடைய நான் பார்த்து நான் வியந்து போய் நான் சுந்தரேஸ்வரர் தரிசிக்கும் போதும் மதுரை மீனாட்சியை நான் பார்க்கும்போது எனக்கு ஏற்பட்ட ஒரு சந்தோஷம், நான் என்னோடய பக்தியை கொண்டு நான் போய் கிட்ட போய் நிற்கிறச்சு என்னை அறியாமல் என் கண்களை வந்த அந்த நீர், இது போல் எனக்கு மட்டும் இல்லை, பக்தியோடு வேண்டுற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதை உணரும் உணர முடியும் கண்டிப்பாக. ஸோ எனக்கு அது நிகழ்ந்தது. அதுக்கப்புறம் இப்போ இந்த கோவிலில் வந்து சுலபமாக எப்போ பார்க்க முடியும்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த சுலபமான்ற வார்த்தையை முடிவு பண்ணுறதே மதுரை மீனாட்சி தான். அவள் மனசு வச்சானா ஈஸியாக பார்த்துட்டு வந்துடலாம். நான் சொல்கிற இந்த விஷயமும் அதுவும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு பாருங்கள். காலையில் ஒரு எட்டே கால் எட்டு இருபதுக்கு இந்த வெஸ்ட் சைடு இருக்கிற கோபுரத்து வழியாக உள்ளே போங்க. நான் சொல்கிறது எட்டே கால் மணிக்கு. அப்படி உள்ளே போனீங்கன்னா எங்கேயுமே நிற்காமல் கூட்டம் இருந்தாலும் மூவிங்லேயே இருக்கும். போய் அம்மனை பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இதை பார்த்துட்டு வாங்க. ஸோ
மதுரை நாளை மீனாட்சி மீனாட்சி திருக்கோவில் அம்மனுடைய மிக முக்கியமான ஒரு கோவில். இக்காலகட்டத்திலும் ஆட்சி புரியும் வல்லமை மீனாட்சிக்கு என்று சிவனுடைய வாக்கு. இவ்வாலயத்தில் மீனாட்சியின் திருவுருவம் சுயம்பு ஆகும். இவ்வாலயத்தில் மீனாட்சி அம்மன் பக்தர்களுக்கு பச்சை நிற திருமேனியில் காட்சி அளிப்பதன் காரணம் மீனாட்சி அம்மன் மரகதக்கல்லினால் சிலாரூபம் கொண்டிருப்பதே இதன் காரணம்.
மீனாட்சி அம்மனின் வழிபடும் பக்தர்களுக்கு மீனாட்சி அம்மன் சன்னதியில் தாழம்பூ குங்குமம் பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு புராணமிக்க சிறப்பு வாய்ந்த சிவாலயங்கள்ல சிவபெருமான் திருவிளையாடல் நிகழ்த்திருக்காரு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த கோவில்ல மட்டும்தான் சிவபெருமான் அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை நிகழ்த்தி உள்ளார். அப்ப பாருங்க, அப்ப எப்பேற்பட்ட ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு கோவிலா இந்த கோவில் கருதப்படுது அப்படின்ட்டு. பொதுவாக நம்ம எல்லா சிவாலயங்களையும் நம்ம பார்க்கும்பொழுது சிவபெருமான் எந்த கருவறையில இருக்காரோ அந்த இடம்தான் மூலஸ்தானமா இருக்கும். சிவபெருமானை வழிபட்ட பிற்பாடுதான் நம்ம தாயாரை நம்ம தரிசிக்க போவோம். ஆனா இக்கோவில்ல மீனாட்சி அம்மன் இருக்கும் கருவறை தான் முதன்மையாக பார்க்கப்படுகிறது. இங்கு அம்மனை தரிசித்த பிறகுதான் ஈசனை தரிசிக்கப்படுகிறது. இந்த ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை பத்தின சிறப்புகளை நான் மேலோட்டமா நான் சொல்லியிருக்கேன். இன்னும் டீட்டெயிலிங்கா இந்த கோவிலுடைய சிறப்புகளும் ஸ்தல வரலாறும் தெரிஞ்சுக்கணும்னா இது நம்ம அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். எல்லாமே டீட்டெயிலிங்கா நான் சொல்றேன். ஏன்னா இந்த கோவில் வந்து சாதாரண கோவில் இல்ல, ஏகப்பட்ட விஷயங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய கோவில். இதெல்லாம் நம்ம அனுபவிச்சு நிதானமா கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது கொஞ்சம் வீடியோ லென்த்தா போகுன்றதுனால நம்ம இந்த மீனாட்சி சுந்தரேசர் கோவிலை பத்தின சிறப்புகளும் ஸ்தல வரலாறும் தனியா இதுக்கு ஒரு வீடியோ பண்ணி போடலாம். அந்த வீடியோ நீங்க பார்த்துக்கலாம், சரிங்களா? இந்த மீனாட்சி அம்மன் கோவிலுடைய நடைத்திறப்புன்னு பார்க்க வச்சு காலையில அஞ்சு மணியிலிருந்து மதியம் பன்னெண்டரை மணி வரைக்கும் கோயில் நட திறந்திருக்கும். மாலை நான்கு மணிக்கு கோயில் நட திறக்கப்பட்டு இரவு ஒன்பது முப்பது மணி அளவுல இந்த கோவில் நட சாத்தப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக பார்க்குற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் அடிச்சுக்கணும். அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நம்ம சேனல் சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் கொடுக்க மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Please support me. அடுத்த vlogல பார்க்கலாம். See you. Bye bye.